ஹலோ எவ்ரிவன், முன்ன இருந்த கொரோனா வைரஸை விட வேகமாக பரவக்கூடிய புது கொரோனா வைரஸை வந்து பிரிட்டனில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. அதனால் பிரிட்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் வந்து லாக்டவுன் வந்து போட்டுட்டாங்கங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் வந்து கொரோனாவோட தாக்கம் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் டிசம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு கொரோனாவோட தாக்கம் வந்து அதிகமாயிருச்சு. என்னென்னு வந்து ஆராய்ச்சி பண்ண பார்த்ததில் நம்ம பழைய இருந்த கொரோனா வைரஸ் வந்து உருமாற்றம் அடைஞ்சு இப்போ புது வகையான கொரோனா வைரஸாக வந்து மாறி இருக்குங்க. இது வந்து முதல்ல இருந்த கொரோனா வைரஸை விட வேகமாக வந்து மனிதர்களை வந்து தாக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல இருந்த கொரோனா வைரஸை விட 70% வந்து வேகமாக வந்து மனிதர்களிடம் பரவக்கூடியது. இந்த வைரஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மனித செல்களை தாக்கும் திறன் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதோட இரட்டிப்பு வேகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். இந்த வைரஸோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா H69/V17 வந்து விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்கங்க. புது கொரோனா வைரஸ் வந்து பிரிட்டனில் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கிறனால மக்கள் யாரையும் வந்து வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம்னு சொல்லி திருப்பி வந்து லாக்டவுன் வந்து போட்டாங்கங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர் அப்போ கூட யாரையும் வந்து வெளியே வர வேண்டாம்னு சொல்லி பிரிட்டனில் வந்து லாக்டவுன் போட்டாங்க. நிறைய நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புது கொரோனா வைரஸ் வந்து பிரிட்டனில் வந்து பரவிட்டு இருக்கிறனால தங்களோட விமான சேவையை வந்து பிரிட்டனோட துண்டிச்சிட்டாங்கங்க. இந்த புது கொரோனா வைரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டனில் மட்டும் இல்லாமல் வேறு சில நாடுகள்லேயும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. அதனால் அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டனோட விமான சேவையை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து தடுப்பூசி வந்து போட்டுட்ருக்காங்கங்க கொரோனாவுக்காக. இருந்தாலும் இந்த லாக்டவுன் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா கொரோனாவோட வேகம் வந்து அதிகமாக இருக்குது. புதுசாக வந்து உருமாற்றமடைந்த கொரோனா வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்பவே வேகமாக பரவிட்டு இருக்கிறனால இந்த லாக்டவுனை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்கங்க. இதனால உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளும் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஆலோசனையில் வந்து இறங்கியிருக்காங்கங்க. இதில் ஒரு நிம்மதியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தில் ஆல்ரெடி வந்து கொரோனா தடுப்பூசி போட்டுட்ருக்காங்க. அந்த கொரோனா தடுப்பூசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புது வகையான கொரோனா வைரஸையும் வந்து எதிர்க்கும் திறனுடையதாக உள்ளதுங்க. இங்கிலாந்தில் வந்து புது தடுப்பூசி வந்து போட்டுட்ருக்கும் போதும் இந்த புது கொரோனாவோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால தாங்க இப்போ வந்து லாக்டவுன் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம ஊருக்கெலாம் வந்து தடுப்பூசி வந்து வந்து சேரவே இல்லைங்க. ஸோ நம்ம வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கணுங்க. இந்த புது கொரோனா வைரஸ்னால உயிரிழப்புகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து விஞ்ஞானிகள் வந்து இப்போ சொல்ல முடியாது, இனிமேல் தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கங்க. 2020 ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த கொரோனா வந்து இந்தியாவில் இப்போ தாங்க படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே வந்து கொரோனா வந்து உருமாற்றம் அடைஞ்சு புது வைரஸாக மாறி வேறு வந்துட்டுருக்குங்க. இனி வரப்போகிற 2021 இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இனி பொறுத்திருந்து பார்ப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.